நரிக்கு பாடம் புகட்டிய கொக்கு. ஒரு காட்டில் நரி ஒன்று வசித்து வந்தது. அதற்கு எப்பொழுதும் யாரையாவது ஏமாற்றி அவர்கள் ஏமாறுவதைக் கண்டு மனம் மகிழ்வது பொழுதுபோக்காக இருந்தது. ஒரு நாள் கொக்கு ஒன்றை நரி சந்தித்தது. அதனுடன் நட்பு கொண்டு அந்த கொக்கை நரி தன் வீட்டிற்கு விருந்துக்கு அழைத்தது. கொக்கும் நரியை நண்பன் என நினைத்து அதனுடைய வீட்டிற்குச் சென்றது. கொக்கை கண்ட நரி ஒரு தட்டில் உணவை எடுத்து வந்து கொக்குக்கு உண்ணக் கொடுத்தது. கொக்கு அதன் நீண்ட அலகால் தட்டிலிருந்த உணவை சாப்பிட முடியவில்லை. கொக்கு படும் துன்பத்தைக் கண்டு நரி சிரித்து மகிழ்ந்தது. அவமானமடைந்த கொக்கு நரிக்கு பாடம் புகட்ட தீர்மானித்தது. நரியை ஒரு நாள் கொக்கு விருந்துக்கு அழைத்தது. வந்த நரியை நன்கு உபசரித்த கொக்கு ஒரு வாய் குறுகிய ஜாடியில் உணவை கொண்டு வந்து வைத்தது. நரியால் நாக்கால் நக்கி உணவை குடிக்க முடியவில்லை. அதைக் கண்ட கொக்கு, நரியாரே, இப்பொழுது எப்படி உங்களால் உணவை குடிக்க முடியலையோ அதே போல தட்டில் இருந்தால் என்னால் குடிக்க முடியாது என தெரிந்தும் எனக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தி மனம் மகிழ்ந்தீர்கள். ஆனால் நான் அப்படி இல்லை. உங்களுக்கு பாடம் புகட்டவே ஜாடியில் உணவை வைத்தேன் என்று கூறியபடியே உணவை தட்டில் ஊற்றிக் கொடுத்தது. தன்னை ஏமாற்றிய நரிக்கு கொக்கு நல்லதே செய்தது. நரி தன் செயலுக்கு வருத்தம் தெரிவித்துவிட்டு உணவை குடித்தது. அது முதல் திருந்திய நரி பிறகு யாரையும் ஏமாற்றுவதில்லை. பிறரை வஞ்சித்து அவர் படும் துன்பம் கண்டு மகிழ்ச்சியடையாமல் மற்றவர்களுக்கு நாமும் நம்மாலான உதவிகளை செய்ய வேண்டும்.